அவசியம் அது நிர்வாகமே இல்லையே. அதான் நான் கேட்கறேன். ஒரு கடன் வாங்குறது, இப்போ ஒரு உதாரணம், ஒரு வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கலாம். ஆனா அந்த வீட்டுல வாழறதுக்கு போய் கடன் வாங்குறதா? வீட்டுக்கு வாழறதுன்னா வீட்டுல கரண்ட் பில் கட்டுறதுக்கு கடன் வாங்கி கட்டுவீங்களா? மளிகை சாமான் வாங்குறதுக்கு கடன் வாங்கி கட்டுவீங்களா? அதுதான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில டிடிவி தினகரன் இணைந்திருக்காரு.
அது நாங்க
தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து வந்த டிடிவி தினகரன் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்து பலம் நினைக்கிறீர்கள்.
நிச்சயமா எங்க கூட்டணிக்கு பலம் தான், அவரை வரவேற்கின்றோம். இது போன்ற இன்னும் சில கட்சிகள் வர இருக்கிறது, வந்ததுன்னா இன்னும் கூடுதலாக பலம் எங்கள் கூட்டணிக்கு வரும்.
குறிப்பா இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இணைந்த அதிமுக கூட்டணி வைத்ததாக இருக்கட்டும், டிடிவி தினகரன் இணைந்ததாக இருக்கட்டும், பாமக இணைவதாக இருக்கட்டும், பாஜகவோட அழுத்தத்தின் காரணமாக தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில அந்த கட்சிகள்லாம் இணையறாங்கன்னு திமுக சார்பாக தொடர்ந்து விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கு.
அதாவது திமுக அதாவது திமுக வைக்கின்ற ஒரே விமர்சனம் என்னன்னா, இது ஏதோ பாஜக பாஜக பாஜக.
அப்படி எதுவும் அழுத்தம் இருக்கிறதா?
ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து காலையில எழுந்தா பாஜக, தூங்குற வரைக்கும் பாஜக, அதுதான் அவருக்கு வருது. ஆனா இங்க அதிமுக தலைமையிலான கூட்டணி இங்க நடக்குது. அதனால இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் நடக்கின்ற தேர்தல் இது. அதுதான். ஆனா அதை வந்து அது ஒரு பேசும் பொருளா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே அதை திசை திருப்புவதற்காக உடனே பாஜக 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 என்பது அவர்கள் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்போ நம்ம பியூஷ் கோயல் அவர் சொன்னாங்கல்ல, மும்பையில எவ்வளோ வந்து கட்டுமானங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதெல்லாம் என்கிட்ட சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசுறப்ப எனக்கெல்லாம் அவ்வளோ பொறாம. மும்பையில இவ்வளோ இருக்குதா, இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்களா, இவ்வளோ கட்டுமானங்கள், ஏன் எப்போ வரப்போகுது சென்னைக்கு, எப்போ வரப்போகுது தமிழ்நாடு, எப்போ வரப்போகுது? அதாவது எங்க கூட்டணி வந்தாதான் நிச்சயமா வரும். இது தமிழ்நாடு மக்களும் இது புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா ஏதோ சின்ன விஷயத்தை சின்ன பிரச்சனை எடுத்துக்கிட்டு அது பூதாகரமாக்கி இது பாஜக பாஜகன்னு சொல்லிட்டு அது என்ன அது அது
சார், தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எந்த ரீதியில இருக்கு சார்?
நடந்துட்டு இருக்கு.
நீங்க இப்ப சட்டமன்ற உறுப்பினர்கள் டிடிவி தினகரன் வந்து ஆட்சியில பங்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. பாமகவும் ஆட்சியில பங்கு இருக்குமா? அமைச்சர் ஆவாங்களா? பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக வெற்றி பெறும் பட்சத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சர் ஆவாங்களா?
அது தேர்தலுக்கு பிறகு பார்த்து
இல்ல, நமக்கு அந்த திட்டம் இருக்கா? நம்ம கேட்போமா? ஆட்சியில பங்கு
அதாவது இது எங்களுக்குள்ள நாங்க பேசிக்கிறது, தேர்தலுக்கு பிறகு நம்ம பார்த்துக்கலாம்.
நீங்களும் தொடர்ந்து ஆட்சி
ஆனா அண்ணா திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும், அதுல வந்து அது உறுதியா இருக்கும்.
பாமகவோட முக்கியமா ஆட்சியில பங்கு தொடர்ந்து சொல்லிட்டு வரோமே.
நன்றி நன்றி.